எப்பேற்பட்ட மையாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் சண்டால கருவாக இருந்தாலும் சரி, கருமுறையாக இருந்தாலும் சரி, இல்லை சைவ முறையாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட மையம் இருந்தாலும் உங்கள் மேலே வந்து பெண்கள் மேலே தடவுனாலோ, இல்லை பெண்களுக்கு வசிய மருந்து கொடுத்தாலோ, இல்லை பெண்களுக்கு வேறு வசிய பொடி, வசிய எண்ணெய், இப்போ வசியம் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட முறைகள் இருக்குது. இந்த மாதிரி என்ன பண்ணாலும் உங்களுக்கு அந்த வசிய வேலைகள் வேலையே செய்யாது ஆஞ்சநேயரை வழிபடுறதுனால. ஆஞ்சநேயரை பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை சனிக்கிழமை இந்த மாதிரி நாட்களில் போய் பெண்கள் வழிபாடு பண்ணணும். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வயசானவங்க வரையும் எல்லாருமே பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு செய்தால் மட்டும்தான் மாந்திரிக ரீதியாக உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதில் வந்து நீங்கள் முழுசாக விடுதலை பெற முடியும். அதுக்கு ஒரு ஒரு எல்லையே கிடையாது. ஆஞ்சநேயருடைய சக்திக்கு அவருடைய சக்தி இருக்கிறதுனால எப்பேற்பட்ட மையாக இருந்தாலும் ஆஞ்சநேயருக்கு அது வேலை செய்யாது. இந்த உலகத்தில் மை மருந்து வேலை செய்யாத ஒரே தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஆஞ்சநேயர் மட்டும்தான். அதனால் ஒவ்வொரு பெண்களும் பார்த்தீங்கன்னா தங்களுடைய மாந்திரிக பிரச்சனைகளுக்கு மட்டும் இல்லை, குடும்ப பிரச்சனைகளுக்கும் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. ஏன்னா ஒரு சில பேர் சொல்லுவாங்க, பெண்கள் வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யக்கூடாது, ஏன்னா அவங்களுக்கு மாதவிடாய் தீட்டு இந்த மாதிரிலாம் வரும். அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆஞ்சநேயர் அதெல்லாம் வந்து அதெல்லாம் ஒரு இயற்கை. இப்போ பூமாதேவிக்கே பார்த்தீங்கன்னா வருஷத்தில் மூணு மாதம் பீரியட்ஸ் அந்த மாதிரி ஒரு காலங்க சொல்லுவாங்க. அது மாதிரி இது வந்து ஒரு இயற்கை இயற்கையான விஷயங்களை தீட்டு கிடையாது. நீங்கள் அந்த அந்த மாதிரி நாட்களில் மட்டும் ஆஞ்சநேயரை வழிபடாமல் இருந்துட்டு மிச்ச நேரங்களில் நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு தாராளமாக செய்யலாம்.